கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஜோசுவா 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கே பரிசுத்தம் என்ற தலைப்பில் உங்கள் மத்தியிலே செய்தியை கொண்டு வருகிறேன். ஜோசுவா 3ஆம் அதிகாரம் அதில் 5ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. ஜோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதம் செய்வார் என்றார் என்று வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, ஜோசுவா ஜனங்களை நோக்கி சொன்னக்கூடிய காரியம், நீங்கள் பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளை தினத்திலே கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதம் செய்வார் என்றார். ஜனங்கள் கர்த்தரிடத்தில் அற்புதங்களை எதிர்பார்க்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, சிலர் இப்படியும் சொல்கிறார்கள், கர்த்தர் எங்களுக்கு அற்புதம் செய்துவிட்டால் குடும்பமாக இயேசுவை நாங்கள் பின்பற்றுவோம் என்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, ஆனால் கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? முதலாவது இன்றைக்கு உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், பின்பு நான் நிச்சயமாகவே அற்புதத்தை செய்வேன். முதலாவது பரிசுத்தம் என்பதில் அவர் கர்த்தாய் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, இந்த பரிசுத்தத்தை குறித்து நாம் பார்க்கும்போது நாம் சிந்திக்க வேண்டியதும் செயல்பட வேண்டியதும் அவசியமாக இருக்கிறது. காரணம், இயேசு கிறிஸ்து சிலுவை அண்டையில் நமக்காக சிந்தப்பட்ட இரத்தத்தையும் அவருடைய நாமத்தை நாம் கொள்கிற விசுவாசத்து நிமித்தமாகவும் அந்த இரத்தத்தை நாம் விசுவசிக்கும் போது அது நம்மை பரிசுத்தப்படுத்துகிறது. ஆகவே கிறிஸ்துவ அண்டையிலே வந்து நின்று உங்கள் குறைகளையும் குற்றங்களையும் அறிக்கை செய்து, நான் மெய்யாகவே மனஸ்தாபத்தோடு உம்மிடத்தில் திரும்புகிறேன், இயேசுவே, நான் ஒரு பாவி, எனக்காக நீர் சிலுவையிலே ரத்தம் சிந்தினீர் என்று நான் விசுவசிக்கிறேன் என்று நாம் சொல்லும்போது, கிருபையாய் ஆண்டவரே என்னை கழுவும் என்று கெஞ்சும்போது ஆண்டவர் இயேசுவின் ரத்தம் உங்களை கழுகி பரிசுத்தமாக்கும். எனக்கு அருமையானவர்களே, முதலாவது பரிசுத்தம் தேவை. அந்த பரிசுத்தம் இயேசுடைய இரத்தத்தின் மூலமாய் கிடைக்கிறது. அவருடைய சிலுவையில் சிந்தப்பட்ட இரத்தம் இன்றும் உங்களை கழுகும்படியாய் உங்களை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, அற்புதம் நமக்கு கிடைக்கும். அற்புதங்களை பெற்றுக்கொள்ளும் முன்பாக நாம் எதிர்பார்க்கிற அற்புதத்தை அவர் செய்வார். அதற்கு முன்பாக நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது என்று பார்க்கிறோம். அந்த பரிசுத்தத்தை தேவன் விரும்புகிறார். எனவே அவரை நோக்கி பார்க்கும்போது, அவரிடத்தில் நாம் மன்றாடும்போது, நம்முடைய குற்றம் குறைகளை அறிக்கை செய்து விட்டுவிடும்போது, மனஸ்தாபப்பட்டு ஜெபிக்கும்போது அவர் நம்மை பரிசுத்தப்படுத்துவார். வேதம் சொல்லுகிறது, பாவியாகிய ஒரு மனிதன், அந்த மனிதனுடைய வாழ்க்கை குறித்து பார்க்கும்போது அங்கே என்ன சொல்லுகிறார் என்று பார்க்கும்போது, இரண்டு வித காரியத்தை இங்கு நாம் வாசிக்க முடியும். ஜெபத்தை குறித்து பார்க்கிறோம். அங்கே பாவியாக ஒரு மனிதன் இவ்விதமாக அவர் ஜெபிக்கிறார். பாவியாக என்மேல் இரக்கமாயிரும் என்று மார்பில் அடித்து கதறி கொண்டிருக்கும்போது கர்த்தருடைய கிருபை, அந்த கிருபையின் இரத்தம் அவனை கழுகியது என்று பார்க்கிறோம். லூக்கா அதில் பார்க்கும்போது புதிய ஏற்பாட்டில் லூக்கா சுவிசேஷம் அதில் 18ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும்போது இந்த காரியத்தை நாம் தியானிக்க முடியும். 18 அதில் 13, ஆயக்காரன் தூரத்தில் நின்று தன் கண்களை வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்து கொண்டு, தேவனே பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று சொன்னதை பார்க்கிறோம். அதோடு கூட இன்னொரு மனிதனையும் குறித்து பார்க்கிறோம். அவன் பரிசேயன். தேவனே நான் பரிகாரி என்றும் அநியாயக்காரன் அல்ல, விபச்சாரன் அல்ல, மற்ற மனிதனைப் போல அல்ல என்று அநேக காரியங்களை சொல்லுகிறான். ஆனால் இங்கே ஆயக்காரனாகிய அந்த மனிதன் தூரத்தில் நின்று கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து துணியாமல் தன் மார்பிலே அடித்து கொண்டு, நான் பாவியாயிருக்கிறேன், என் மேல் கிருபை செய்யும் என்று சொன்னான். ஆண்டவர் அங்கு அவனுக்கு கிருபை கட்டினார். அதோடு கூட அவன் நீதிமானாக்கப்பட்டான் என்று வேதத்தில் சொல்லுகிறது. இயேசு உங்களிடத்தில் எதிர்பார்ப்பதெல்லாம் பாவ உணர்வு, மெய் மனஸ்தாபம், பாவ அறிக்கை செய்தல் என்பதை பார்க்கிறோம். அதோடு கூட விசுவாசத்தோடு சிலுவையின் பலியை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இந்த இவ்விதமாக நாம் செய்யும்போது இன்றைக்கே உங்களுக்கு பரிசுத்தத்தை அவர் கட்டளையிடுவார். பரிசுத்தம் அடைந்த பின்பு நீங்கள் அந்த பரிசுத்தத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, அப்போதுதான் நாம் தேவனிடத்திலிருந்து அற்புதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எனக்கு அருமையானவர்களே, பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கும்போது மிக தெளிவாய் பரிசுத்தத்தை குறித்து நாம் பார்க்க முடியும். உபாகமம் என்ற புஸ்தகத்தில் 7ஆம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமேயானால் அங்கே 7ஆம் அதிகாரத்தில் 6ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது: நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜாதிகளிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார் என்று. அவ்விதமாக நாம் பரிசுத்தம் அடையும் போது நாம் அவருக்கு சொந்த ஜனமாய் மாறப்படுகிறோம். எனக்கு அருமையானவர்களே, அவருடைய சொந்த ஜனம் என்று சொல்வது அது ஒரு பெரிய பாக்கியம். அது ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது, அவருடைய சொந்த ஜனமாய் நாம் காணப்படுவது. எனக்கு அருமையானவர்களே, இங்கே உபாகமம் யாத்திராகமம் 19ஆம் அதிகாரம் 10-11 வாசிக்கும் போது அங்கு பார்க்கிறோம். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஜனங்களிடத்தில் போய் இன்றைக்கும் நாளைக்கும் அவர்களை பரிசுத்தப்படுத்தி அவர்கள் தங்கள் வஸ்திரங்களை தோய்த்து மூன்றாம் நாளை ஆயத்தப்படுத்த கடவார்கள். மூன்றாம் நாளிலே கர்த்தர் சகல ஜனங்களுக்கும் பிரயோஜனமாக சீனாய் மலையின் மேல் இறங்குவார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, தேவன் நமக்காக இறங்கி வருகிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் பரிசுத்தம் அடையும் போது தேவன் நம் மத்தியில் கடந்து வருகிறார். நமக்கு ஒத்தாசை செய்ய அவர் கிருபை காட்டுகிறார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, கடைசி புஸ்தகமாகிய வெளிப்படுத்தின சுவிசேஷத்தில் 22ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிப்போமேயானால் அங்கு ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. இந்த அநேகர் இவ்விதமாக சொல்லுகிறார்கள், அவர்கள் செய்கிறார்கள், இவர்கள் அநியாயம் செய்கிறார்கள், இவர்கள் பாவம் செய்கிறார்கள், இவர்கள் இவ்விதமாக இருக்கிறார்களே என்று. எனக்கு அருமையானவர்களே, மற்றவர்களை குறித்து நாம் அக்கறை எடுக்க வேண்டாம். நம்மை குறித்து நாம் ஆராய்ந்து பார்ப்போம். நமக்கு அற்புதம் வேண்டும். நாம் பரிசுத்தமாய் ஜீவிக்க வேண்டும். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் மாற வேண்டும்.
இங்கே வெளிப்படுத்தின விசேஷத்தில் 22ஆம் அதிகாரம் 11, 12 வாசிக்கிறோம். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளுக்கும்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. எனக்கு அருமையானவர்களே, மற்றவர்களை குறித்து சொல்லி நாம் ஏமாந்து போக வேண்டாம். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொண்டு அவருக்காக நாம் ஜீவிப்போம். அவர் விரும்புகிற பரிசுத்தம் நம்மிடத்தில் காணப்படுவதாக. இங்கே வேதத்திலே வாசிக்கும் போது மிகுந்த ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை என்ன என்று பார்க்கும்போது 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக, உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்படுவதாக. எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய ஆண்டவர் எதிர்பார்ப்பது நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். வேதத்திலே வாசிக்கும் போது அதே 24ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார். நாமும் கூட அவருடைய சமூகத்தில் பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்விதமாக இருக்கும்போது அவருடைய வருகையில் நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். நம்முடைய ஆவி, நம்முடைய ஆத்துமா, நம்முடைய சரீரம் முழுவதும் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு பரிசுத்தத்தை நாடுவோம். தேவ சமூகத்தில் ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் நாம் பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களை உங்களுடைய குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.